வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் சன்னதி தெருவில் வாகனங்கள் நிறுத்தி வைப்பதால் ஏற்படும் போக்குவரத்து இடையூறுகளை நிவர்த்தி செய்ய திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்கம் போக்குவரத்து மற்றும் காவல்துறை சார்பாக சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பூலோகோ சிவலோகம் என்றழைக்கப்படும் திருவொற்றியூர் ஸ்ரீ வடிவுடையம்மன் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ள சன்னதி தெரு திருவொற்றியூரின் இதய பகுதியாக அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு பெருவாரியான பக்தர்கள் நாள்தோறும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். மேலும் முக்கிய பெரிய கடைகளும் பிளாட்பார கடைகளும் இப்பகுதியில் அமைந்துள்ளதை தொடர்ந்து வர்த்தகம் செய்வதற்கு பெருமளவு வாடிக்கையாளர்கள் வந்து செல்கின்றனர். இதனால் இருபுறமும் உள்ள வணிக நிறுவனங்கள் முன்பு நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்களாலும் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களால் நாள்தோறும் போக்குவரத்து இடையூறு ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. இதனால் இப்பகுதியில் நடந்து செல்லும் பொதுமக்களுக்கும் மற்றும் வர்த்தகம் செய்ய வருகை தரும் வாடிக்கையாளர்களுக்கு மிகுந்த சிரமங்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து இடையூறுகளை நிவர்த்தி செய்யும் விதமாக இன்று 9/12/2024 திங்கட்கிழமை காலை திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள மாங்காடு எல்லப்ப செட்டியார் திருமண மண்டபத்தில் திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை மற்றும் திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க நிர்வாகிகள், மேலும் தெருவில் கடை வைத்துள்ள வியாபாரிகளுடன் கலந்து ஆலோசனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் ரஜினிஷ், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சிவமுத்து அருணகிரி ஆகியோர், திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க தலைவர் we. Ramasamy, செயலாளர் ஏ. தயாளன், பொருளாளர் ஏ.எஸ். கனிபாய் ஆகியோர் முன்னிலையில் ஆலோசனை செய்தனர். இதில் பொது வர்த்தக சங்க துணைத் தலைவர் ந. ராசேந்திரன், மா. ராஜசேகர், துணைச் செயலாளர் கே. ராமர், ஜி. ஸ்டாலின், செயற்குழு உறுப்பினர் பாலமுருகன் ஆகியோருடன் போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் வினோத், தலைமை காவலர் திருப்பதி, கவிமணி மற்றும் சன்னதி தெரு வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சன்னதி தெருவில் இருபுறமும் வாகனங்கள் சீராக நிறுத்தவும், முக்கிய நிறுவனங்களில் பொருட்கள் இறக்குவதற்கும் ஏற்றுவதற்கும் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குவது மற்றும் வியாபாரிகள் காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வாடிக்கையாளரின் வாகனங்களை உடனுக்குடன் எடுக்க அறிவுறுத்தப்பட்டது. மேலும் சோதனை கட்டமாக முதல் 15 நாட்களுக்கு சாலையின் ஒரு புறமும் அடுத்த 15 நாட்களுக்கு எதிர்ப்புறமும் வாகனங்கள் நிறுத்தி ஒழுங்குபடுத்தவும், வாகனங்கள் நிறுத்த சாலையில் கோடு அமைத்து வாகனம் நிறுத்துவதை ஒழுங்குபடுத்தவும், கடையின் முன்பு நிறுத்தப்படும் வாகனங்களை கூடிய விரைவில் வாடிக்கையாளர்கள் எடுத்து செல்ல கடைக்காரர்கள் அறிவுறுத்தவும் வேண்டுகோள் வைக்கப்பட்டது. இந்நிலையில் வியாபாரிகள் சார்பாக மெட்ரோ ரயிலில் பயணம் செய்யும் பொதுமக்கள் மற்றும் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் கட்டணம் செலுத்தி வாகனம் நிறுத்துவதை தவிர்க்கும் விதமாக இச்சாலைகளில் வாகனங்களை நிறுத்தி கடைக்காரர்களுக்கும் போக்குவரத்திற்கு மிகுந்த இடையூறு செய்வதை தவிர்க்க வேண்டுகோள் வைக்கப்பட்டது. மேலும் கோவிலுக்கு வருகை தரும் வாகனங்கள் ஒரு வழிப்பாதையாக செயல்படும் விதமாக சன்னதி தெருவில் உள்ளே நுழைந்து வெளியேறுவதற்கு குளக்கரை தெரு வடக்கு மாட வீதியை பயன்படுத்தும் விதமாக விதிமுறை ஏற்படுத்த வேண்டுகோள் வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஃப்ரீயாக எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க, வயசானவங்க வர்றாங்க, ஃப்ரீயாக கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க.
இடைஞ்சல் இல்லாம இருக்கணும்.
ஆமாம், இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான்.
அதுதான்
கோயில் நம்ம வீட்டுல இருந்தே பெரியவங்க வந்தா கஷ்டங்க.
கண்டிப்பா
ஏன்னா எல்லாரும் இங்க வந்து ஆகணும். அந்த சூழ்நிலை நீங்க மனசுல வச்சுங்க. மற்ற இடத்துல யாரும் வர மாட்டாங்க. கோயிலுக்கு எல்லாருமே வந்தாகணும். அப்படி ஒரு கண்டிஷன் வரும்போது நம்ம வேற வழி கிடையாது, பண்ணிதான் ஆகணும்.
இன்னொன்று, எந்த கோயிலுக்கு வராத கோயிலே இருக்கு, ஆள் வராத கோயில்.
அதுதான்.
இவ்வளோ கும்பல் வர்றதே உங்களுக்கு நல்லது. அதனால தான் நமக்கு வியாபாரம் நடக்கும். அதனால அவங்கள நம்ம தடுக்காம எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அது ஹெல்ப் பண்ணுங்க.
சரி,
நைட்டில் ஒரு அளவு வச்சு மார்க் பண்ணிட்டு அந்த அளவில் தான் கடை போடணும்னு தரக்கடையை சொல்லிடுவோம் இருக்கவங்கள. அதே மாதிரி பார்க்கிங் 15 நாள் இங்கிட்டு 15 நாள் அங்கிட்டுக்கு முதல்ல நம்ம வந்து போர்டு வைக்கிறோம். போர்டு எல்லா பக்கட்டும் எரெக்ட் பண்ணிவிட்டு முதல்ல மார்க் பண்ணிவிட்டு அடுத்து போர்டு வைக்கிறோம். வச்சுட்டு எந்த விதத்தில் பார்க் பண்ணணும்னு அதுக்கு ஒரு அடையாளத்துக்கு ஒரு போர்டு வைப்போம். இதெல்லாம் வச்சு முதல்ல ஒன் சைடு பண்ண எங்கள் போலீஸை வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். பண்ணி ஒரு 15 டேஸ் பார்ப்போம். அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா 15 15 நாள் மாற்றி பண்ணிடுவோம். இல்லை அப்படி இல்லை ஒத்து வரலன்னா திரும்ப ஒரு மீட்டிங் போடுவோம். ரெண்டு சைடுமே ஒரு லைன் பார்க்கிங் கொடுத்தா கரெக்டாக இருக்குமான்னு செக்கப் பண்ணுவோம். ரெண்டு சைடுமே ஒன் லைன் பார்க்கிங் மட்டும் கொடுத்தா கரெக்டாக வரும் அப்படின்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்போம். இதில் எது ஒர்க் அவுட் ஆகுதோ சாரோட சேர்ந்து.
அதுதான். ஆனா லைனுக்கு வெளியே கோடு வரக்கூடாது.
அதே மாதிரி ஆமாம், லைனுக்கு அடுத்து வெளியில் வந்துச்சா நாங்கள் ஃபைன் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஒரு ஃபஸ்ட்டு 15 நாள் 20 நாள் ஒரு கிரேஸ் பீரியடு ஒவ்வொன்றுக்கும் செய்வோம்.
கண்டிப்பா
நம்ம முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். வாய் வார்த்தையால் சொல்கிற கோட்டை தாண்டி போடாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு. அதுக்கு மேலேன்னா நம்ம அதுக்கப்புறம் போலீஸ் நடவடிக்கை என்னவோ அதை பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம செஞ்சு பார்த்துருவோம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கடை எல்லாமே பின்னாடி இடம் இருந்துச்சுன்னா உள்ளே தள்ளி போட சொல்லி போட்டு அதை கார்பரேஷனோட சேர்ந்து ஒழுங்கு பண்ணி இந்த சீட்டை எவ்வளோ நம்ம ஃப்ரீயாக போக்குவரத்து போயிட்டு வர முடியுமோ அது பார்க்கும் போதே நமக்கு ஒரு மனசுக்கு இதமாக ஆக உள்ளே போகலாங்கிற மனநிலை வர மாதிரி செஞ்சு பார்ப்போம். அதே மாதிரி அந்த பார்க்கிங் எடுத்திருக்காங்கல்ல அவங்கள்ட்டையும் சொல்லிடுவோம். இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி இறக்கிட்டு போகிறத அந்த வழியில் போக முடியுமான்னு நான் ஐடியா பண்ணி பார்க்குறேன். இருந்ததுன்னா ஒரு போர்டு வச்சு வெளியே செல்பவர்கள் அது வெளியே போய் நார்த் மாடல் சைடு போகிற மாதிரி செஞ்சு பார்ப்போம்.
அப்படியே கோயில்ல இருந்து வரவங்க அப்படியே போயிடும்.
அதே மாதிரி அந்த திருவிழா காலங்கள் நாங்கள் பேரிகார்டு போட்டு உள்ளே விட மாட்டோம். வெள்ளி செவ்வாய் எங்கள்கிட்ட ஆள் இருந்ததுன்னா பேரிகார்டு போட்டு நாங்கள் செய்கிறோம். ஏன்னா எங்களுக்கும் நிறைய டியூட்டிஸ் இருக்கும்.
திருவிழா காலைல எங்க சன்னதி தெரு கடைக்காரங்கள உள்ள விடணும் சார்.
ஆமாம், இல்லை இல்லை அது விட்டுருவோம்.
டூ வீலர் தான்.
இல்லை இல்லை கார் சொல்கிறேன், காருக்கு சொல்கிறேன்.
ஏன்னா ரொம்ப
காரு வயசானவங்களை வேணா உள்ளே அனுப்பலாம், இறங்கிட்டு வெளியில் போட்டுக்கங்கன்னு.
இல்ல விட்டாதான் நீங்க சொன்ன மாதிரி ரைட் அப்படி வச்சு வெளியே
ஆமாம், ஆட்டோ வந்தாங்கன்னா வயசானவங்க இருந்தால் இறக்கிட்டு போச்சா மத்தால நீங்கள் சுற்றி போய் அங்கேயே இறங்கி வாங்கிக்கன்னு சொல்லலாம்.
இல்ல இப்போ ஃபுல்லா இந்த 3 நாள் பாத்தீங்கன்னா கட்டை கட்டிட்டு வர முடியாது.
இதுக்கு வந்து நான் வெளியில் இறங்கினா போலீஸ்
வண்டி சன்னதி தெரு வழியா தான் வரும்.
இல்ல இப்ப
ஆகிடுவோம்.
ஆமா
இது வர்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு நம்ம பேசலாம்.
சரி.
ஆமாம்.
பேசி நம்ம வந்து அந்த பார்க்கிங் விடுறவங்க அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி
இல்லைன்னா ஒன் வே மாதிரி போறது மட்டும் வர்றது மட்டும் வரக்கூடாதுங்கிற மாதிரி
அதை
ஒண்ணுக்கு ரெண்டு பேர்
போட்டிருக்காங்க.
செஞ்சு பார்ப்போம்.
போட்டு.
ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ இதுக்கு வந்து நாங்கள் வெளியில இருந்தெல்லாம் போலீஸ் வாங்குவோம். அப்போ நாங்கள் எல்லாமே போலீஸ் போட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். அது முடிஞ்சுன்னா எங்கள் போலீஸை வச்சு தான் நாங்கள் வேலை பார்க்கணும்.
வெளியில வரவங்க தான் சார் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
அதனால வந்து அதை பார்த்துக்குவோம் எப்படின்னு. இதையெல்லாம் செஞ்சு பார்ப்போம். நம்மளால் முடிஞ்ச அளவு ஒழுங்கு பண்ணி உங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, போக்குவரத்துக்கும் இடையூறு இருக்கக்கூடாது. இதனால நிறைய பிரச்சனைகள் நின்றுக்கிட்டு ஏதாவது பம்புழுத்துக்கிட்டு அது மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. பார்க்குறதுக்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்களே எங்களால் முடிஞ்சதை சாரோட சேர்ந்து செய்கிறோம். சரியா?
அதான் வண்டிக்கு.